உழவார பணியை தொடங்கியது வேண்டுமானால் திருநாவுக்கரசராக இருக்கலாம். ஆனால் இன்று சென்று பாருங்கள், எல்லா கோவில்களிலும் உழவார பணிக்கு குழு குழுவாக இணைந்து எத்தனை பெண்கள் அங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களை விட பெண்களுடைய சதவீதம் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றது. கோவிலை சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், மடப்பள்ளியில் நீங்கள் சமைக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள், சரி ஓகே. ஆனால் அதை கடந்து அதனுடைய எல்லா பாத்திரங்களையும் சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், கோவிலை சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், எல்லா வேலையையும் அதிகம் செய்பவள் பெண்ணாக மட்டும்தான் இருக்கின்றார். ஒரு ஆண் விரதம் இருக்க வேண்டுமானால் கூட அதற்கு பெண்ணினுடைய ஒத்துழைப்பு என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது.
சபாஷ்.
அப்பூதி அடிகளை பற்றி நீங்கள் பேசினீர்கள். ஆம், அப்பூதி அடிகள் என்பவர் சிறந்த தொண்டர்தான். ஆனால் என் கண்ணிற்கு அப்பூதி அடிகளுடைய மனைவி ஒரு படி மேலாக செல்கின்றார்.
ஐயோ
பெரிய புராணத்தில் சேக்கிழார் பாடுகின்றார், பரிகள குருத்தை தாயார் பால் வைத்து படிமேல் வீழ்ந்தான். யாரு? மூத்த திருநாவுக்கரசன். மூத்த திருநாவுக்கரசன் கொல்லைக்கு செல்கின்றான், வாழை இலையை அறுக்கிறான். அப்போ விடம் தீடுது. அந்த பாம்பினுடைய விடம் தீண்டியதுக்கு அப்புறம் ஓடி வந்து தன்னுடைய தாயார்கிட்ட தான் அந்த இலையை கொடுத்து விட்டு அப்படியே வீழ்ந்தான். மூத்த மகன் தன் கண் முன்னே இறந்தான். மூத்த மகனை தன் கண் முன்னே இறந்ததை பார்த்த அந்த தாயார் பதறினாள்தான், உள்ளம் பதபதைத்தாள்தான். ஆனால் அடுத்த நொடி சிவனடியார் அங்கு காத்து கொண்டிருக்கிறார் என்று ஓடி சென்று பரிமாறியது யார்? கூப்பிட்டு வந்தவர் வேண்டுமானால் அப்பூதியடிகளாக இருக்கலாம். ஆனால் சமைத்தவள் யார்? எல்லாவற்றுக்கும் பின்னாக ஒரு பெண் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றார். இங்கு செம்பியன் மாதேவி பற்றி என்னுடைய சகோதரி கூறி சென்றார். அதை இன்னும் நான் விரிவாக்க விரும்புகின்றேன். ராஜராஜன் சோழன் கட்டிய பெரிய கோவில் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறதா? மன்னர்கள் கட்டிய பெரிய கோவில்கள் மட்டும்தான் உங்கள் கண்ணிற்கு தெரிகின்றதா? செம்பியன் மாதேவி கட்டியிருக்கின்றார் திருத்தல்லம், திருமுதுகுன்றம், திருவாரூர் அறநெறி, திருமணஞ்சேரி, தென்குரங்காடுத்துறை, தென்கோடி காவல், ஆனாங்கூர், குத்தாலம், திருவக்கரை போன்ற சிவதலங்கள் யாவும் இங்கு குறிப்பிடத்தக்கன.
சபாஷ் சபாஷ்.
அவருடைய தமக்கை குந்தவை பிராட்டி செய்த மிக அற்புதமான செயல்கள் யாவும் நாம் நினைவு கூறத்தக்கன. எத்தனை தானங்கள் செய்திருக்கின்றார், எத்தனை கோவில்களை கட்டியிருக்கின்றார், எத்தனை சமண பள்ளிகளையும் கூட அவர் எடுத்திருக்கின்றார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனுக்கு நாம் செய்யும் முக்கியமான தொண்டாக நான் பார்ப்பது கலை. கலை என்பதுதான் மனிதனுக்கும் இறைவனுக்குமான ஒரு பாலமாக இருக்கின்றது. அந்த பாலத்தை மிக அற்புதமாக கட்டியவர்கள், அந்த பெருந்தொண்டாற்றியவர்கள் என்பவர்கள் நிச்சயம் பெண்கள் தான். தளிச்சேரி பெண்டீர்னு இருந்தாங்க. தளிச்சேரி பெண்டீர் ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் அவர்களை நியமித்தனர்கள். எதற்காக? இறைவனுக்கு ஆடலாலும் பாடலாலும் தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகவே முழுவதுமாக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் தான் தளிச்சேரி பெண்டீர்கள். ராஜராஜ சோழன் நானூத்தி இரண்டு தளிச்சேரி பெண்டீர்களை நியமித்தார் அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழன் தான் பக்தி தொண்டாற்றினான் என்று சொல்லுதல் எந்த அளவிற்கு சால பொருந்தும்?
ம்
இங்கு நிகழ்த்துதல் என்பது தொண்டா அல்லது நிகழ்த்த வைத்தல் எப்படி தொண்டாக முடியும்?
சபாஷ்.
நிகழ்த்துதல் மட்டும்தான் தொண்டாக இருக்கும். இறைவனுக்கு கலை மூலமாக தொண்டாற்றியுடைய பெண்கள் நீட்சியாகத்தான் இன்றும் கூட நம் எம் எஸ் எம் எஸ் அம்மா இல்லையா, நம்மளுடைய மீரா அவர்கள் இல்லையா, இன்றும் கூட இசை கலைஞர்கள் பெண்கள் எத்தனை நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது ஆன்மீக சொற்பொழிவாளர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த அளவிற்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த பக்தியை எடுத்துச் செல்ல வேண்டும் என மங்கையர்கரசி அம்மையார் இல்லையா, இளம்பிறை மணிமாறன் அம்மையார் இல்லையா, எத்தனையோ நபர்கள். இன்னொரு விஷயங்கய்யா, இன்னைக்கு சாதாரணமா இளைய தலைமுறை இந்த கோவிலுக்கு கூட்டமா போற பெண்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, பூமர் ஆன்டிஸ் அப்படின்றது. அவங்க பூமர் ஆன்டிஸ் இல்லை. நான் மிக ஆழமாக நம்புகிறேன், அவர்கள் யாவரும் சக்தியினுடைய கூடுகை. அது சக்தியினுடைய கூடுகை. அத்தனை பெண்மணிகளும் சேர்ந்து ஒருவனை நினைத்து வேண்டுகின்றனர் என்றால் அது நிச்சயம் நடந்தே தீரும். அவை நிச்சயம் நடந்தே தீரும். இப்படியான அர்ப்பணிப்புக்கு மட்டும்தான் அந்த இறைவனும் அடிபணிவான் என்று கூறி நிறைவாக, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, இங்கு பெண்கள் இல்லையேல் பக்தி தொண்டு இல்லை, ஏன் பக்தியே இல்லை.